ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று பழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா. இது ஒரு பாரதியாருடைய பாடல். கவிஞர் சுப்பிரமணிய பாரதியார். நடைப்பயிற்சிக்காக இந்த இடம் வந்தேன். ஒரு 10 ரவுண்டு, 10 சுற்று சுற்றி விட்டேன். அதாவது 3 கிலோமீட்டர். இங்கே பலர் நடைப்பயிற்சிக்காக வருகிறார்கள். முதியவர்கள் வருகிறார்கள், இளையவர்களும் வருகிறார்கள். இங்கே உள்ளே மைதானம் இருக்கிறது. அங்கே பலர், அங்கே அவர்கள் இந்த கால்பந்து விளையாட்டு விளையாடுகிறார்கள். இதெல்லாம் நன்மைக்குத்தான். எல்லாமே இப்படி ஒரு பெரிய மைதானம் திருவிக நகரிலே அமைந்திருப்பது, அதுவும் முதல்வர் அவர்களால், தமிழ்நாடு முதல்வர் அவர்களால் இது உருவாக்கப்பட்ட இந்த மைதானம். இங்கே கால்பந்து மைதானம்தான். சுற்றி வருவதற்கு நடைபாதை இருக்கிறது. குழந்தைகள் விளையாடுவதற்கு இடங்கள் இருக்கிறது. இதுதான் இந்த இடத்தினுடைய சிறப்பு. எல்லோரும் இங்கே வந்து நடைப்பயிற்சி செய்கிறார்கள் அவர்களால் முடிந்தவரை. சிலர் ஓடுகிறார்கள், அதாவது ஜாகிங் என்று சொல்வோமே, அந்த முறையில் சிலர் ஓடுகிறார்கள். சிலர் மெதுவாக நடக்கிறார்கள். வயதானவர்களும் நடக்கிறார்கள், தொப்பை உள்ளவர்களும் நடக்கிறார்கள், பெண்களும் நடக்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அவர்களுடைய நம்பிக்கை, இந்த உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி அவர்களுக்கு வாழ்க்கை ஒரு இனிதாக அமையும் என்ற நம்பிக்கைதான். இப்படி பலரும் இங்கே வந்து பார்ப்பது மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. நான் எங்கோ போய் ஒரு 5 ரவுண்டு எடுத்துவிட்டு வரலாம் என்று தான் வந்தேன். ஆனால் 10 சுற்று வந்துவிட்டேன். அதனால்தான் ஒரு வீடியோவாக இதை பதிவிடுகிறேன். என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம். ஏதாவது ஒன்று பார்த்தால் அதை வீடியோவாக எடுத்து என்னுடைய யூடியூப் சேனலில் போடுவது எனது வழக்கமாக இருக்கிறது. ஆதலினால் இங்கே வந்து இந்த இடத்தில் இதை நான் பதிவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.